ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான இட்லி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா முருங்கைக்கீரை இருக்குல்ல, அந்த முருங்கைக்கீரையை பொடி இட்லி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க, கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பார்த்துருங்க. Welcome to our V T P channel. அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சிடலாம். நிழல்லையும் காய வைக்கலாம், நம்ம வெயிலையும் காய வைக்கலாங்க. பார்த்தீங்களா, நொறுக்கும் போது இந்த மாதிரி சவுண்டு வரணும், முடுக்கு இருக்குல்ல அந்த மாதிரி சவுண்டு வரணுங்க. இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ஆயிலே இல்லாமல் வெறும் பேனில் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகி நல்லாவே ரோஸ்ட் ஆகிடுச்சுங்க. இதை வந்து ஒரு ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு கடுப்பு போட்டுக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா நான் வந்து ஒரு ஆறு ஏழு போட்டிருப்பேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டு எல்லாம் வறுத்துடலாங்க இது எல்லாத்தையுமே. இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டு நம்ம நல்லா வறுத்துடலாம். இதை வந்து ஒரு குட்டி ஜாரை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பார்த்தீங்களா, இந்த முருங்கைக்கீரை வந்து நம்ம ஒரு ஜாரில் போட்டிருக்கோம். அதை வந்து நைஸாக பவுடர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி வச்சுருந்தோம்ல மிளகு ஜீரகம்லாம், இதுவும் நல்லா ஆறி போச்சு. பார்த்தீங்களா, இதுவும் வந்து நம்ம குட்டி ஜாரில் போட்டு இதையும் நம்ம வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து சின்னதாக ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். பார்த்தீங்களா, சூப்பரான முருங்கை பொடி தயாராகிடுச்சுங்க. அதுவும் நம்ம ரெண்டுத்தையும் மாற்றி ஒரே மாதிரி அரைச்சிடலாம். அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து இந்த பொடி தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம எப்போதும் மாதிரி நம்ம இட்லி பண்ணிடலாங்க. உங்களுக்கு வந்து மினி இட்லி இருக்குல்ல, குட்டி குட்டியாக, அது கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை இது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய இட்லி பண்ணி அதை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதுவும் உங்களுக்கு ஈஸி தாங்க. மினி இட்லி வந்து வீட்டில் வந்து குட்டி பசங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், இல்லைனா நம்ம டின்னராக நைட்டு வச்சுக்கலாம், இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டாக மார்னிங் கூட வச்சுக்கலாம். குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து அனுப்பலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே. பார்த்தீங்களா, நம்ம வந்து எல்லாமே இட்லி வச்சாச்சு. அது வந்து கொதித்து எப்போதும் மாதிரி இட்லி டென் மினிட்ஸ் நம்ம அதை வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வந்து இட்லி தட்டு இருக்குல்ல, அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ இட்லி ரெடியாக. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், குட்டி குட்டி கருவேப்பிலையில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச இட்லி எல்லாத்தையுமே ஆட் பண்ணி முருங்கைக்கீரை பொடி இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒன் டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கோங்க. என்னோடது வந்து காரம் அவ்வளோவா இருக்காதுங்க, அதனால் நிறையா போட நல்லா க்ரீனியாக இருக்கும் உங்களுக்கு கலர் சூப்பராக. ஃபைனல் டச்சாக கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. டேஸ்ட் வந்து அப்படியே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஃப்ரை இட்லி பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட சாப்பிட்லாங்க. இது தாராளமாக பயப்படவே வேண்டாம், கண்டிப்பாக சாப்பிடலாம். ஃப்ரை இட்லிலாம் நம்ம ஆயிலில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம போட்டு எடுக்கணும், அது வந்து வேண்டவே வேண்டாம். எண்ணெயும் நிறைய வந்து வாங்கும். இன்னொன்று வந்து ஆயிலில் வந்து ஃபுல்லாக போட்டு எடுக்கிறது வந்து ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுவே இன்னொரு மெத்தட் நான் சொன்னேன்ல, பெரிய பெரிய இட்லி பண்ணி அதை கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம இட்லி எல்லாமே நம்ம வார்த்துட்டோங்க. இட்லி வார்த்து அது வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
கத்தி இல்லை சிஸ்ஸர், அருவாமனை உங்களுக்கு எதில் வருதோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இதுவும் அதே மாதிரி தாங்க. நம்ம தாளிச்சோம்ல, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு இந்த இட்லி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, எல்லாத்தையுமே நம்ம அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, பொடி இருக்குல்ல முருங்கைக்கீரை இலை பொடி, அந்த பொடி போட்டு ஃபைனல் டச்சாக கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரையில் நிறைய அயன் சத்து இருக்குங்க. குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருவாங்க. முருங்கைக்கீரை இலை இருக்குல்ல, அந்த சூப் எப்படி போடணும் நான் இனி வர வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களை, ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.
Vandhu Taste Paarungha.